நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து hit கொடுத்த அந்த படம் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் நான் ஒரு முறை பார்க்கணும், ஆனாலும் நான் நடிக்க சம்மதிச்சிட்டோம்னு நீங்கள் செட்டியார்கிட்ட சொல்லிருங்கட்டார். மிக அற்புதமான படம், ஹிந்தியில் பண்ணால் சூப்பராக தான் இருக்கும். என்ன எல்லாம் சரியாக வந்துடும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த கேரக்டரை நான் சரியாக பண்ணிடுவேனா? இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், உயர்ந்த மனிதன் படம் நல்ல படம், திலீப் குமாரை வச்சு ஹிந்தியில் எடுக்க நான் தயார், ஏவிஎம் நிறுவனமாச்சே தயார். என்ன நீங்கள் எனக்கு ஒரு சுதந்திரம் தரணும். ஏவிஎம் நிறுவனத்திற்கு ஒரு படம் ஹிந்தியில் பண்ணி கொடுக்க போகிறதா சம்மதம் தெரிவிச்சிட்டாரு, சந்தோஷம்தான். ஆனால் உயர்ந்த மனிதன் பற்றிய கருத்து என்னாச்சு? இந்த பாபு படத்தை பற்றி இவர் எப்படி திடீர்னு கேட்குறாரு என்கின்ற ஒரு சிந்தனையில் ஏவிஎம் நிறுவனம் ஆழ்ந்திருக்கிறது. திரைமொழி சேனல் வாயிலாக நேயர்களே, உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றும் ஒரு அற்புத தகவல். பொதுவாக இந்திய மொழிகளில் அந்தந்த மொழிகளில் திரைப்படங்களை உருவாக்குகிறார்கள். சில பல நேரங்களில் ஒரு மொழியில் உருவாக்கப்பட்ட படம் அந்த மொழியில் மாபெரும் வெற்றி அடைந்தவுடன் அந்த படத்தை அப்படியே வேறு வேறு மொழிகளுக்கும் கொண்டு செல்ல நினைக்கிறார்கள். இது யதார்த்தம். அப்படி கொண்டு செல்லும் போது ஒன்று டப்பிங் செய்கிறார்கள் அல்லது ரீமேக் செய்கிறார்கள். எது எப்படியோ ஒரு மொழியில் அந்த மக்கள் அந்த படத்தை ரசித்து அனுபவித்த இன்பத்தை மற்றைய மாநிலங்களிலும் பிற மொழிகளிலும் அதே இன்பத்தை அந்த மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த மொழி படத்தை அந்த மொழிக்கு கொண்டு செல்கிறார்கள். கொண்டு செல்லும் போது ஒன்று மொழி மாற்றம் மட்டும் செய்வது. உதாரணத்திற்கு தமிழ் படம் என்றால் தமிழ் படத்தில் நடித்த நடிகை நடிகையர் எல்லாம் அதே தான். டப்பிங் மொழி மாற்றம் மட்டும் தெலுங்குல செய்கிறது, இல்லாட்டி இன்னொன்று ரீமேக். இந்த கதையை உரிமை பெற்று அந்த கதையை, அந்த திரைக்கதையை அப்படியே தெலுங்கில் அங்கு உள்ள நடிகை நடிகரை போட்டு ஷூட்டிங்கே புதுசா அப்படியாக. ஆக ஒரு மொழியில் பெற்ற இன்பத்தை, அந்த மக்கள் பெற்ற இன்பத்தை பிற மொழிகளில் அந்த மக்களும் பெற வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில்தான் மொழி மாற்ற படங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஒரு படம் மற்ற மாநிலங்களில் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது அன்று தொட்டே. இப்போ வடமொழியில் எழுந்த ராமசரிதை தமிழ் மொழியில் கம்பராமாயணம் என்று உருவகம் பெறவில்லையா? ஏன் வடக்கு இந்தியாவிலிருந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்டேட்டாக கடந்து வந்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் ராமாயணம் அந்தந்த மாநிலத்திற்கு தகுந்தாற்போல் வடிவெடுத்திருக்கிறது, அந்தந்த மொழிகளில் கையாளப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? வடமொழியில் இயற்றப்பட்ட அந்த ராமசரிதை மிக அற்புதமான காவியம், எபிக், இதிகாசம். இங்கே கன்னியாகுமரி வரை எல்லா மாநில மக்களும் அந்தந்த மொழிகளில் அந்த ராமசரிதையை சுவைக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில், ஆக அன்று தொட்டே இந்த இப்படிப்பட்ட ஒரு வழக்கு இருந்திருக்கிறது. அது திரைப்படங்களிலும் தொடர்கிறது. இதற்கு உதாரணமாக பல படங்களை சொல்லலாம். தமிழ் படங்கள் தெலுங்கு இந்திக்கு செல்வதோ, ஹிந்தி படங்கள் மேற்கு வங்க படங்கள் கன்னட படங்கள் தமிழுக்கு வருவதோ சகஜம். இதில் ஒரு உதாரணம், நடிகர் திலகத்தினுடைய நூற்றி இருபத்தைந்தாவது படம் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்தது. இது பற்றிய பல தகவல்களை நாம் சில வீடியோக்களில் தெரிந்து கொண்டோம். இந்த உயர்ந்த மனிதன் படம் தமிழில் சூப்பர் hit. இப்படி வெற்றியடைந்த படத்தை, இந்த படத்தை ஹிந்தியிலும் எடுக்க வேண்டும் என்று ஏ வி மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் நினைக்கிறார். பாருங்க, இங்கே நடிகர் திலகம் போல் அங்கே திலீப் குமார் ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்க நேரம், நடிகர் திலீப் குமாரை வைத்து தமிழ் உயர்ந்த மனிதனை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் நடித்த கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என்று ஏவிஎம் நிறுவனம் திட்டமிடுகிறது. இதற்காக அன்று பம்பாயில், இன்றைய மும்பை, அன்று பம்பாயில் ஏவிஎம் நிறுவனத்தாருடைய மேனேஜர் சின்னான் மேனன் ஒருத்தர் இருக்கார். இந்த தகவலை அவர் கொடுக்குறாங்க. அவர் இந்த தகவலை வாங்கிட்டு திலீப் குமாரை சந்திக்க குளுமணாலி போறாரு. அந்த குளுமணாலியில் அங்கே வேற ஏதோ ஒரு இந்தி பட ஷூட்டிங், திலீப் குமார் அங்கே இருக்காரு. திலீப் குமார்னா சும்மா சாதாரணப்பட்ட நடிகர் இல்லை, யாரும் நெருங்கவே முடியாது, மிகப்பெரிய நடிகர். சின்னான் மேனன் அவரை போய் பார்த்து, தமிழ்நாட்டில் சென்னையில் ஏவிஎம் நிறுவனம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து மாபெரும் வெற்றியான உயர்ந்த மனிதன் படத்தை ஹிந்தியில் ஐயா திலீப் குமார் அவர்களே உங்களை வைத்து எடுக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், உங்கள் சம்மதத்தை எதிர்பார்க்கிறார்கள் திலீப் குமார் சொல்றாரு. அப்ப திலீப் குமார் சொல்றாரு, ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மிக உயர்ந்த நடிகர், மிகப்பெரிய நடிகர். அந்த படத்துக்கு டைரக்டர் யாரு? கிருஷ்ணன் பஞ்சு. கிருஷ்ணன் பஞ்சு மிகச்சிறந்த இயக்குநர்கள். இசை மெல்லிசை மாமன்னர் msv, நல்ல ஒரு சிறப்பான கூட்டணி. ஏவிஎம் நிறுவனம் அவங்க தயாரிச்சிருக்காங்க, அதுவும் பெரிய குரூப்பு. சரி, எனக்கு நடிக்க சந்தோஷம், சரி, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், இருந்தாலும் ஏவிஎம் நிறுவனத்திற்கு நான் ஒரு படம் நடிக்கணும். நான் அந்த அதுலேயும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து hit கொடுத்த அந்த படம் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் நான் ஒரு முறை பார்க்கணும், ஆனாலும் நான் நடிக்க சம்மதிச்சிட்டோம்னு நீங்கள் செட்டியார்கிட்ட சொல்லிருங்கட்டார். இந்த படத்தை பார்க்கணும்னு சொன்ன உடனே உடனே தமிழில் உயர்ந்த மனிதன் படம் இந்த பிரிண்ட் அப்படியே குளுமணாலிக்கு அனுப்பப்படுகிறது. குளுமணாலியில் வேற ஒரு இந்தி படத்தில் ஷூட்டிங்கில் இருக்கிற திலீப் குமார் அவருக்குன்னு ஃப்ரீ டைம் வந்த உடனே அங்கே இருக்க தேட்டரில் உயர்ந்த மனிதன் படத்தை போட்டு பார்க்குறார். உயர்ந்த மனிதன் படத்தை பார்க்குறாரு, அசந்துட்டார். அற்புதமான படம், அருமையான இசை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய நடிப்பு அபாரம். அந்த படத்தில் மேஜர் சுந்தரராஜன், எஸ் ஏ அசோகன் அவங்களே நடிகர் திலகத்திற்கு இணையாக பேசப்பட்டார்கள். அப்போ திலீப் குமார் உயர்ந்த மனிதன் படத்தை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, மிக அற்புதமான படம், ஹிந்தியில் பண்ணால் சூப்பராக தான் இருக்கும், என்ன எல்லாம் சரியாக வந்துடும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த கேரக்டரை நான் சரியாக பண்ணிடுவேனா, அவர் அளவுக்கு என்னால் சிறப்பாக பண்ண முடியுமான்னு திலீப் குமாரே கேட்டிருக்காரு. அது ஒன்று தான் சந்தேகம். என்ன, சிவாஜி கணேசன் நடித்த அந்த கேரக்டரை ஹிந்தியில் நான் எனக்கு தகுந்தா போல ஒரு சில மாற்றங்கள் பண்ணி நடிச்சுக்கிட்டா சரியாக வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி அப்படி பண்ணும்போது அது சரியாகத்தான் வருமா? சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் நான் சென்னைக்கு வாரேன், சென்னையில் வந்து ஏவிஎம் நிறுவனத்துக்கிட்ட நேராக பேசுகிறேன் அப்படின்னு சின்னான் மேனன் மூலமாக தகவலை கொடுத்துட்டார். உயர்ந்த மனிதன் படத்தையும் பார்த்தாச்சு. சொன்ன தேதிப்படி திலீப்குமார் சென்னை வருகிறார். சென்னை வந்த உடனே இப்போ ஏவிஎம் செட்டியாரை சந்திக்கிறாரு. ஐயா வணக்கம். வணக்கம், அந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்திற்கு யார் இயக்குனர்? இயக்குனர் கே பாலச்சந்தர். இவங்க ஏற்கனவே கே பாலச்சந்தர்கிட்ட பேசிட்டாங்க. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், உயர்ந்த மனிதன் படம் நல்ல படம், திலீப் குமாரை வச்சு இந்தியில் எடுக்க நான் தயார், ஏவிஎம் நிறுவனமாச்சே தயார், என்ன நீங்கள் எனக்கு ஒரு சுதந்திரம் தரணும், ஹிந்தியில் அந்த படத்தை என் ஸ்டைலுக்கு கொஞ்சம் நான் மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு நீங்கள் சம்மதம் கொடுக்கணும் அப்படின்னு கே பாலச்சந்தர் ஏற்கனவே செட்டியார்கிட்ட சொல்லி அந்த ஒப்பந்தம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த கே பாலச்சந்தர் தான் இயக்குனர் அப்படின்னு இவர் திலீப் குமார்ட்ட சொல்கிறாரு. இவர் சொல்கிறாரு, ஆ அவரும் பெரிய இயக்குனர், நீங்கள் பெரிய கம்பெனி, படம் நல்லா இருக்குது, எனக்கு இந்த நடிகர் திலகத்துடைய கேரக்டர் நான் நல்லபடியாக பண்ண முடியுமா, அந்த அளவுக்கு பண்ண முடியுமான்னு தெரியலை, சரி எதுக்கும் நம்ம இன்னொரு வாட்டி படம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மீண்டும் சென்னையில் உயர்ந்த மனிதன் படத்தை பார்க்குறாங்க. யாரெல்லாம்? திலீப் குமார், இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், ஏவிஎம் குரூப், அதாவது தந்தையும் அவரது புதல்வர்களும், இவங்கெல்லாம் உட்காந்து பார்க்குறாங்க. பார்த்து முடித்த உடனே திலீப் குமார் சொல்கிறார், நல்ல படம், இதை ஹிந்தியில் நான் நடிக்க கொடுத்து வைக்கணும். ஆனால் நான் இப்பவும் சொல்கிறேன், நடிகர் திலகம் பண்ண அந்த கேரக்டரை என்னால் எப்படி பண்ண முடியும்னு தெரியலை. நான் எனக்கு தகுந்தா போல் அதை கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி மாற்றி அமைச்சிட்டா அது எந்த வகையில் சரியாக வருங்கிறது எனக்கு தெரியலை. அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் யோசித்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து நார்த் இந்தியா கிளம்புறேன், நான் யோசித்து சொல்கிறேன், ஆனால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திலீப் குமார் நார்த் இந்தியா பறந்துட்டார். இப்போ இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர்கிட்ட ஏவிஎம் நிறுவனம் மெய்யப்பன் செட்டியார் அவரது புதல்வர்கள் இவங்கெல்லாம் சந்தித்து பேசுகிறாங்க. என்ன சார் என்ன ஒப்பீனியன்றாங்க. அப்போ பாலச்சந்தர் சொல்கிறாரு, ஐயா திலீப் குமார் ஒரு சாதாரண நடிகர் மட்டுமல்ல, அவர் கொஞ்சம் எல்லா தொழில்நுட்பத்தையும் தெரிஞ்சவர். சிவாஜி கணேசனுடைய கேரக்டரை வந்து இப்படி இப்படி கொஞ்சம் பண்ணிக்கு மாற்றிக்கிட்டா சரியாக வரும்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு, கொஞ்சம் பொறுப்போம். அவர் என்ன ஐடியா சொல்கிறாரு, நடிகர் திலகம் பண்ணி அந்த கேரக்டரில் என்ன மாற்றங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறாரு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து கேட்போம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ சபை கலையுது. இப்போ நார்த் இந்தியா போன திலீப் குமார் அவரை ஏவிஎம் பம்பாய் மேனேஜர் சின்னான் மேனன் அவர் சந்திக்கிறார். சந்தித்த உடனே அவங்களுக்குள்ள சில சம்பாசனை நடக்கு. இப்போ சின்னான் மேனன் சென்னைக்கு தொலைபேசியில் தன்னுடைய முதலாளி ஏவிஎம் பட அதிபர் மெய்யப்பன் செட்டியார்ட்ட பேசுகிறாரு. ஐயா திலீப் குமாரை சந்தித்தேன், அவர் இன்னொன்று கேட்டார். என்னன்னா, பாபுன்னு ஒரு படம் இருக்காமே, அந்த படத்தை சிவாஜி கணேசன் நடிச்சிருக்காராமே, அந்த படமும் தமிழ்நாட்டில் சூப்பர் ஹிட்டாமே, அந்த படத்தை நாம் பண்ணலாமே, உயர்ந்த மனிதன் ஒரு ஓரத்தில் இருக்கட்டுமே, பாபு படத்தை பண்ணலாமே என்ற தகவலை அவர் கொடுத்திருக்கிறார். இது கேட்ட ஏவிஎம் நிறுவனம் அப்போ உயர்ந்த மனிதன் படத்தை பற்றி என்ன கருத்து வச்சிருக்கார், பாபு படத்தை பற்றி திடீர்னு கேட்கிறார், இவ அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத இவங்களால சரியாக யூகிக்க முடியல. ஆக ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவரது புதல்வர்கள் இவங்க எல்லாருக்கும் என்ன யோசனைன்னா, உயர்ந்த மனிதன் படத்தில் நடிகர் திலகத்துடைய கேரக்டரில் கொஞ்சம் மாற்றம் செஞ்சு சொல்கிறேன்னு ஐடியா சொன்ன திலீப் குமார் இப்போ திடீர்னு பாபு படத்தை பற்றி கேட்குறாரு. சரி, அந்த படத்தை அதில் கதாநாயகனாக நடிச்சு தரேன், நீங்களே ஹிந்தியில் தயாரித்து கொடுங்கன்னு சொல்லி சம்மதிச்சிட்டாரு. ஏவிஎம் நிறுவனத்திற்கு ஒரு படம் ஹிந்தியில் பண்ணி கொடுக்க போகிறதா சம்மதம் தெரிவிச்சிட்டாரு, சந்தோஷம்தான். ஆனால் உயர்ந்த மனிதன் பற்றிய கருத்து என்னாச்சு? இந்த பாபு படத்தை பற்றி இவர் எப்படி திடீர்னு கேட்குறாரு என்கின்ற ஒரு சிந்தனையில் ஏவிஎம் நிறுவனம் ஆழ்ந்திருக்கிறது. அடுத்து நடந்தது என்ன? மீண்டும் ஏவிஎம் நிறுவனத்தின் சார்பாக திலீப் குமார் உயர்ந்த மனிதன் படத்தை தான் தொட்டாரா அல்லது அதை விட்டுவிட்டு பாபு படத்திற்குள் தான் புகுந்தாரா என்பதை அடுத்த வீடியோவில் நாம் காணலாம். உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் தோழர் எல் வி ஆதவன்.